திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். நயினார் சாமிகள் உணவையும் நீரையும் கைகளால் தொடாத மகான். தரையில் கிடந்த தடியை பாம்பாக மாற்றிய siddhar. திருவாவடுதுறை ஆதீனம் வழிபட்ட நயினார் சாமிகள் ஆலயம். மாதா அமிர்தானந்தமயி நயினார் சாமிகளை தரிசனம் செய்தாரா? மனிதர்கள் பரமாத்மாவோடு இணைய வேண்டும் என்ற மகத்தான லட்சியத்தை அடைவதற்கு அடிப்படை கருவிதான் அன்பு. மனிதர்கள் என்றால் திறமைகள், செல்வங்கள், பெரும் பதவிகள் படைத்திருப்பது மட்டும் அறிவாற்றல் அல்ல. எதிலும் நான் என்று குறுகிய வட்டத்தில் இருந்து விடாமல், ஆசை மற்றும் எதிர்பார்ப்பில் நின்று விடாமல், எங்கும் அன்புடன் விட்டுக் கொடுத்து நாம் என்ற பரந்த வட்டத்திற்குச் செல்லும் திறமையும் தீவிர எண்ணமும் நம்மிடம் இருக்க வேண்டும். அப்படி அறவாழ்வை வாழ்ந்து நல்ல குருமார்களின் வழிகாட்டுதலால் மிகப்பெரிய மகானாக விளங்கியவர்தான் ஸ்ரீ நயினார் சாமிகள் என்று அழைக்கப்படும் நம்பிமலை ஸ்ரீ மௌனகுரு சாமிகள்.
என் பேர் கணபதி. நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வருஷமாக இங்கே தான் இருக்கேன். அது ஐயா ராஜமாணிக்கம் ஐயாவுடைய அட்வைஸ் பிரகாரம் போய் சாமியை போய் பாரு அப்படின்னு சொல்லி அப்படி ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கேன் சாமி. எனக்கு இந்த குருநாதர்கள் அது என்னங்கிறதெல்லாம் ஒன்றும் தெரியாது. தெய்வ வணக்கம் அது எல்லாம் தெரியும். அதுக்கு பிறகு சாமியை போய் பாரு அப்படின்னாங்க. சாமி சாமி இங்கே பொத்தேடில் வசன பெருமாள் அவங்க ஃபேமிலியில் இருக்காங்க, தெரியுமா உனக்கு அப்படின்னாங்க. சாமி இருக்கிறது தெரியாது, வசன பெருமாள் ஃபேமிலியே எனக்கு பல வருஷமாக தெரியும் அப்படின்னு போய் பாரு அப்படின்னாங்க. போய் பார்த்தேன், ரெண்டு தடவை பார்த்தேன். ரெண்டு தடவையுமே சாமி எதுவுமே பேசலை. அப்போ நான் சிகரெட்டு கொஞ்சம் கூடுதலாக ஓவராக குடிப்பேன். கிட்டத்தட்ட நாலு அஞ்சு பாக்கெட் சிகரெட்டு குடிப்பேன். சாமி என்கிட்ட இருந்து சிகரெட்டை வாங்கி ஒன்று எனக்கு பற்ற வச்சு தந்தாங்க. அதுக்கு பிறகு என்ன ஒரு சிகரெட்டை என் பாக்கெட்லேருந்தே எடுத்து என்ன ஒன்றையும் பற்ற வச்சு அதையும் சேர்த்து குடி அப்படின்னாங்க. குடிக்க முடியாது, முடியாதுன்னா திகமட்டு இதெல்லாம் வந்துட்டு நான் மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டு என்ன இந்த ஆளை வந்து ஐயா பார்க்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்புறம் நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துட்டேன். சிகரெட்லாம் கீழே போட்டேன். ரெண்டு மூணு மாதம் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காட்டு எனக்கு அந்த சிகரெட் குடிக்கிறதுல உள்ள இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. அது சாமி காட்டி தந்ததா என்னங்கிறதெல்லாம் தெரில எனக்கு. ஆனால் அதுதான் சாமியினுடைய கருணை தான் நினைக்கிறேன்.
நயினார் சாமிகளின் திருத்தலத்தில் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் நித்திய பூஜையும் அனைத்து பௌர்ணமி நாட்களிலும் முழு வழிபாடும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. மற்றும் நயினார் சாமிகள் சமாதியான தை சதயத்தன்று குரு பூஜையானது கொண்டாடப்பட்டு வருகிறது. குமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் திருவனந்தபுரம் சாலையில் நாகர்கோவிலில் இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இரணியலுக்கு பிரிந்து செல்லும் சந்திப்பில் இருப்பதுதான் தோட்டிக்கோடு என்ற சிற்றூர். தோட்டிக்கோடுக்கு சிறிது மேற்காக வடக்கு நோக்கி ஒரு மலைப்பாதை செல்கிறது. அந்தச் சாலையின் பெயர் மௌனகுருசாமி சாலை. இப்பாதையில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நம்பிமலை அடிவாரத்தில் மௌனகுருசாமிகளின் சமாதிக் கோவில் அமைந்துள்ளது.
நாகர்கோவில் டு கன்னியாகுமரி ரோட்டில் பொத்தேடில் இறங்கணும். பொத்தேடில் இறங்கி அதுக்கு பிறகு இது பண்ணால் இந்த பக்கம் வரணும். மலைக்கு போகிற பாதையில் வந்தால் அங்கே ஒரு ரோடு பிரியும், அது இன்னொரு ஊருக்கு போகும். மலைக்கு வரக்கூடிய பாதை இதே ஒரே பாதை தான். இதுதான் மலைக்கு மெயின். மற்றபடி பல இடங்கள்லேருந்து மலையில் மேலே ஏறலாம். ஆனால் மெயின் மருந்தோள் மலை அப்படின்னா இதுதான் மெயினாட்டு உள்ள Pothedi bus stop. Pothedi bus ஸ்டாப்பில் இறங்கி கொஞ்சம் தூரம் கிழக்க வந்தீங்கன்னா ரைட் சைடில் மருந்தோள் மலை போகிற பாதைன்னு அதில் போர்டு இருக்கும். நாங்கள் இப்போ இது நயினாசாமி இதாட்டம் அங்கே போர்டு வைக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே வந்து மலங்கரையில் வந்துட்டு அங்கே இவ்வளோ தானே. ஆமாம், ஆக்சுவலாக இதுதான் தலைவாசல் மாதிரி. மற்றபடி அந்த இந்த பக்கம் தள்ளி அந்த பக்கம் போனால் அந்த பக்கம் பாதை இருக்குது. இன்னும் இதுலேயே இன்னொரு பாதை சும்மா மேலே ஏறி போயிடலாம். சாய்பாபா கோயிலையும் அடையாளம் சொல்லுவாங்க. ஆனால் சாய்பாபா கோயில் இப்போ ரீசெண்டாக வந்தது. இது பல வருஷமாக எண்பத்தஞ்சிலேருந்தே இது இருக்குது. ஆனால் சாய்பாபா கோயில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனதுனால இது இதில் வந்து மாயமா சமாஜம் இந்த இதுகளில் இருக்கும்போது இது வந்து கூட்டம் வந்து பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வரல. முன்னால் வந்துக்கிட்டு இருந்தாங்க. கேரளாவில் உள்ளவங்க நிறைய பேர் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போவும் ஒரே ஒரு ஆள் வருவார். கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது வயசாச்சு. மாதம் ஒரு தடவை வந்து இங்கே வந்து இருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் புறப்பட்டு போவார். ஃபேமிலியில் கூப்பிட்டு வருவாங்க. நடக்க முடியாது, கண் அப்படியே அரைக்குறையாக தான் தெரியும். அவருக்கு சாமிகிட்ட உள்ள ஈடுபாடு வந்து அப்படி மாதம் ஒரு தடவை வருவார் திருவனந்தபுரத்துலேருந்து கார்லேயே.
அப்படி நிறைய பக்தர்கள் திருவனந்தபுரம் அந்த சைடுகளில் வந்து, ஏன்னா அவங்க குரு வணக்கத்தில் ரொம்ப நம்பிக்கை உள்ளவங்க கேரளாக்காரங்க. அந்த இதில் நிறைய பேர் வருவாங்க.
மகான்களிடம் ரிஷி மூலம் மற்றும் நதி மூலம் அறிய முடியாது என்பார்கள். அதுபோலதான் அருட்திரு நயினார் சாமிகள் எந்த ஊரைச் சேர்ந்தவர், எங்கிருந்து வந்தார்கள், சாமிகளின் இயற்பெயர் என்ன என்பது பற்றி ஒருவர் கூட அறிந்திருக்கவில்லை. சாமிகளின் பரிபாஷை தேவ பாஷையாகும். ஆனால் தன்னை நாடி வந்து அண்டியவர்களை நைனா என்றுதான் அழைத்துள்ளார். அந்த மொழியில் நைனா என்றால் அப்பா என்பதாகும். ஆரம்ப காலத்தில் நயினார் சாமிகள் வைகுண்ட சாமிகள் திருக்கோவில் அமைந்திருக்கும் வைகுண்டபதி என்னும் சிற்றூரில்தான் உலவிக் கொண்டிருந்தார்கள். அப்போது வைகுண்டபதி ஐயாவுக்கு பூஜைக்காலம் முடிந்தவுடன் அங்கு கிடைக்கின்ற பிரசாதத்தை மட்டுமே உண்பது நயினார் சாமிகளின் வழக்கமாக இருந்தது. சாமிகள் வைகுண்டபதியிலிருந்து அருகில் இருக்கும் பொற்றையடி என்னும் கிராமத்திற்கும் சுசீந்திரத்திற்கும் அடிக்கடி சென்று வருவதை வழக்கமாகக் கொண்டிருந்தார்கள். பொற்றையடி கிராமத்தில் ஏழ்மையான குடும்பம் ஒன்றிற்கு அடிக்கடி சென்று வருவார்கள். இந்நிலையில் ஐயப்ப பக்தராகவும் இல்லற ஞானியாகவும் விளங்கி வந்த திரு வசனப்பெருமாள் என்பவருக்குதான் முதல் முதலாக அருட்திரு நயினார் சாமிகளின் அருள் கிட்டியது. சாமிகள் மனிதர் அல்ல, இந்த உலகை பிரகாசிக்க வந்த பரம்பொருள் என்பதை உணர்ந்தார். அதன் பின்னர் ஊர் மக்களுக்கு மெல்ல மெல்ல தெரிய வந்தது. அதன் பின்னர் தவத்திரு ராஜமாணிக்கம் என்பவர் கன்னியாகுமரியில் இருந்த அருட்திரு மாயம்மா என்ற மகா சித்த பிராட்டியை தரிசனம் செய்ய சென்றிருந்தார். அப்போது அன்னை மாயம்மா ராஜமாணிக்கத்தின் காரை எடுக்கச் சொல்லி அதில் ஏறி அமர்ந்து கொண்டு வைகுண்டபதி கோவிலுக்கு வந்தடைந்து அங்கிருந்த நயினார் சாமிகளை திரு ராஜமாணிக்கத்திற்கு சுட்டிக்காட்டினார்கள்.
மலைக்கு எப்போ வந்தார், எங் எங்கேருந்து வந்தார், எதுவுமே யாருக்கும் தெரியாது. இந்த ஊரில் உள்ள மக்களுக்கும் தெரியாது. இப்போ நான் வந்து எண்பது எண்பத் எண்பது பீரியடில் தான் நான் இங்கே வந்தேன். அதுக்கு முன்னாலே எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால் சாமி இங்கே இருந்திருக்காங்க. எப்படி வந்தார் என்ன, அதிகமாக தெலுங்கில் பேச மாதிரி பேசுவார். கிட்டத்தட்ட நயினார்னா அப்பான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த இதில் அவரை எல்லாருமே நயினார்னு கூப்பிட்டு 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 யாரையும் அவரும் என்ன நைனா அப்படிம்பார். ரொம்ப பேச மாட்டார். ஆனால் பட் பேசுகிறத உணர்றது வந்து ஐயா மாதிரி அந்த பக்தியிலேயே இருக்கிற ஆட்கள், குரு பக்தியிலேயே இருக்கக்கூடிய ஆள்கள் உணர்ந்தால் தான் உண்டு. இப்போவும் ஆலயத்துக்குள்ளே வர்றவங்க வந்து, நம்ம இந்த ஆலயத்துக்குள்ளே வர்றவங்க ரொம்ப தீவிரமான பக்தியாக இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நல்ல வைப்ரேஷன் இருக்குது அப்படிம்பாங்க. அதை உணரக்கூடிய சக்தி எல்லாத்துக்கும் கிடைக்கவும் செய்யாதுன்னு நினைக்கிறேன். சிலர் சொல்லுவாங்க, சிலர் வந்து கும்பிட்டுக்கிட்டு போவாங்க.
ஐயா இவர் ஆஞ்சநேயர் அவதாரம் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டது. அந்த உணர்வை கொடுத்தது ஞானானந்தகிரி சாமிகள். ஞானானந்தகிரி சாமிகள் வந்து இவங்கள மாதிரி பிறவிலே சத்குருவாகலை. அவர் தன்னைத்தானே வளர்த்து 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 அந்த ஒரு ஸ்டேஜுக்கு அடைஞ்சு அவரு தான் ஐயாட்ட இப்படி இன்னார் இன்னார் இப்படி ம மலையில் ஒரு இது இருக்குது, அங்கே நம்ம கடலில் மாயமாக இருக்காங்க, நீ போய் பாரு, அவங்கள இது பண்ணு அப்படின்னு சொல்லி அப்படி தான் ஐயா தேடி வந்து இவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி இவங்களோட ஐக்கியமானது. அதை வந்து ஐயாவே உணர்ந்துக்கிட்டாங்களா அல்லது ஞானானந்தகிரி சாமி இப்படி இன்னார் இன்ன அவதாரம் அனுமார் அவதாரம் அப்படிங்கிறத ஞானானந்தகிரி சாமி சொன்னாங்களா என்னங்கிறது பற்றி தெரில. ஐயா என்கிட்ட பேசும்போதே, ஏன்னா என்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ஒரு மாதிரிப்பட்ட விஷயங்களெல்லாம் சொல்லிடுவாங்க. ரொம்பவும் ஐயா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்பினது அப்படின்னா நம்ம ராஜகுஞ்சரம் ஐயா மூத்த வழக்கறிஞர் நாரில் இருக்கிறாரு, அவரை ரொம்ப நம்புவார், ரொம்ப மதிப்பும் கொடுப்பாங்க ஐயா. அடுத்தால ரொம்பவும் அன்பு காட்டினது அப்படின்னு சொன்னால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்கிட்டையும் என்னுடைய மனைவிக்கிட்டையும், அதை மறக்க முடியாது.
அருட்திரு மாயம்மா காட்டிக் கொடுத்த அருட்திரு நயினார் சாமிகள் ஆஞ்சநேய அவதாரம் என்பதை உணர்ந்தார் திரு ராஜமாணிக்கம். அதன் பிறகு அடிக்கடி நயினார் சாமிகளை சென்று தரிசித்து வரலானார். ராஜமாணிக்கம் மூலமாக சிறிது காலத்திலேயே ஊர் மக்கள் சாமிகளின் மகிமைகளை உணர ஆரம்பித்தனர். திரு வசனப்பெருமாள் அவர்கள் இறந்த பின்னர் அவரது குடும்பத்தின் ஏழ்மை நிலை கருதிய சாமிகள் அவரின் வாரிசுகளுக்கு பெரிதும் கருணை கண்கொண்டு உதவி வந்தார்கள். திரு வசனப்பெருமாளின் வாரிசுகளும் சாமிகளிடம் மிகுந்த பக்தியும் நம்பிக்கையும் கொண்டு விளங்கி வந்தார்கள். சாமிகள் அந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய முழு பொறுப்பையும் ஏற்று அவர்கள் சிறப்புடன் வாழ வழிகாட்டினார்கள். குருவினால் ஆதரிக்கப்பட்ட அந்த குடும்பம் நல்ல வளமோடு கூடிய வாழ்க்கையை அடைந்து இன்றும் அருட்திரு நயினார் சாமிகளுக்கு பதினான்கு தலைமுறைகளாக வழிவழியாய் சேவைகள் செய்தும் புண்ணியத்தை பெற்று வருகின்றனர். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
எண்பத்தி ஒன்று டிசம்பர் ஒன்றாம் தேதி சாமி அங்கே அவங்க வசன பெருமாள் அந்த குடும்பத்திலேருந்தே ஜீவசமாதி நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த டைமில் வந்து இந்த பூமியை ஏற்கனவே எண்பதுலேயே சாமி காட்டி கொடுத்து ராஜமாணிக்கம் ஐயாவும் வசன பெருமாளுடைய மூத்த மகா பேர்லேயும் இந்த பூமியை வாங்கியிருந்தாங்க. அந்த இதில் வந்து ஒரே இது வந்து பொட்டல் காடாக இருந்தது, முள் செடிகள் அது இது. அதனால் எண்பதுலேயே பூர்வாங்க வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க ராஜமாணிக்க ஐயா. அந்த முள்கள் வெட்டுறது அது இதுன்னு எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்த பிறகு எண்பத்தொன்று டிசம்பர் ஒன்றாந்தேதி சாமி அந்த அவங்களுடைய ஜீவசமாதி நிறைய அடைஞ்ச உடனே அந்த பூமியை பார்த்து அந்த இதில் வந்து சமாதை வந்து இது பண்ணி வச்சு அன்னைக்கு குரு பூஜை மாதிரி எல்லாம் நடத்தி எல்லாம் இது பண்ணி நிறைய பேருக்கு அன்னதானமெல்லாம் பண்ணி அப்படியே இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்னுடைய பையனும் மருமகளும் அந்த நிர்வாகத்தை கவனிச்சிட்டு இருக்காங்க. காலையில் பூஜை, மாலையில் பூஜை, ஞாயிற்றுக்கிழமை தோறும் இங்கே பஜனை உண்டு, அமாவாசை தோறும் விளக்கு பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாமே ஐயா ராஜமாணிக்க ஐயாவுடைய அறிவுறுத்தல் தான், அவங்க இது பிரகாரம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. சாமியும் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு நன்மைகள் செய்துக்கிட்டு இருக்காங்க. கசவனப்பட்டி சாமி இதில் என்னென்னா, கசவன சாமிக்கு இப்போ கெட்டிடமெல்லாம் நிறையா வளர்ந்து நிறையா அன்னதானம் நடக்க, அந்த கெட்டிடத்தை அந்த இதுகளை அங்கே உள்ள சூழ்நிலைகளை இது பண்ணி ட்ரஸ்ட் அமைச்சு கெட்டடம் கட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணதும் ராஜமாணிக்க ஐயா தான். ஞானானந்தகிரி தபோவனத்தில் ஏகப்பட்ட கெட்டிட வேலைகள் அவர் செய்து கொடுத்துருந்தார். அவர் சூரத்குமார் சாமிக்கும் அதுக்கும் மற்ற இதெல்லாம் இது பண்ணி எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்ததும் ராஜமாணிக்க ஐயா தான். இங்கே நயினார் சாமி இதுவும் ராஜமாணிக்க ஐயா தான். அதை அவங்க இப்போ டெவலப் ஆனவுடனே வெவ்வேறு ட்ரஸ்ட்டுகளை வச்சு அவங்க அப்படியே நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயா ராஜமாணிக்கத்தை எல்லாரும் குரு அருட்செல்வர்னு எல்லாரும் மரியாதையாக அழைப்பாங்க. அந்த மகான் எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் எல்லா மகானோடும் ரெண்டரை கலந்துட்டாங்க. இருந்தாலும் அவருடைய அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் நாலாம் தேதி சத்குரு நயினார் சாமியினுடைய குரு பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
ஒரு சமயம் மாதா அமிர்தானந்தமயி அவர்கள் நயினார் சாமிகளை தரிசனம் செய்வதற்காக கேரளாவில் இருந்து பொற்றையடி குடிலுக்கு வந்தார். அப்போது நயினார் சாமிகள் அந்த அம்மாவை பத்ரகாளி என்று கூறி வாக்குரைத்தார்கள். அன்று சாமிகள் கூறியவாறே இன்று உலகெங்கும் ஒளி வீசும் பத்ரகாளி தாயாக உலா வருகின்றார் மாதா அமிர்தானந்தமயி. அருட்திரு நயினார் சாமிகள் சாதாரண மனிதர் அல்ல. அவர் ஓர் ஜோதிமயமான பரம்பொருள் என்பதையும் சாமிகளின் அருள் சக்தி நிலையை மக்கள் உணரத் துவங்கினர். அதன் பின்னர் சாமிகளை தரிசனம் செய்வதற்காக ஏராளமான பொதுமக்கள் வரத் துவங்கினர். ஒவ்வொரு பக்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் கிட்டியது.
ஐயாவுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு, எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் முழுக்க முழுக்க உண்டு. அதனால் சாமியை பற்றி பேசினா ஐயாவை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. அப்படியே ரெண்டும் ரெண்டரை கலந்து மாதிரி தான். இப்போ ஜீவசமாதி இங்கே இருக்குன்னா கூட ஐயாவும் கூடவே இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் எங்களுடைய முழு நம்பிக்கையும். கூடவே ஐயாவும் சேர்ந்து தான் சாமி கூட இருக்காங்க, இருந்து தான் நம்மளெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க சரி, வெளியே உள்ளவங்களுக்கும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், ஐயாவும் கூடவே தான் இருக்கிறாங்க, சாமி மட்டும் இல்லை அப்படின்னு. அந்த அளவுக்கு ஐயா வந்து ஒரு மகான் ரேஞ்சுக்கு இவங்க கூட பழகி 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 அப்படியே அவங்களும் ஒரு மகான் ரேஞ்சுக்கு போயிட்டாங்க.
இப்போ அவங்களுடைய சந்ததியினர் இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க, நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே உள்ள நிர்வாகத்தை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஒட்டுமொத்தமாக இங்கே உள்ளது மாயமா சமாஜம் எல்லாமே அவங்களுடைய சந்ததியினர் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சமாஜம் அங்கே போய் கொஞ்ச நாள் அம்மா இருந்தாங்க. அப்புறம் இங்கே வந்து ஒரு ஆறு மாதம் இருந்தாங்க. இங்கே இருந்து பழையபடி போகும்போது ராஜேந்திரன் வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து பெரிய மகானாக இருந்தால் கூட, சத்குருவாக இருந்தால் கூட, ஒரு ஸ்டேஜ் தாண்டின பிறகு அவங்க கிட்டத்தட்ட குழந்தை மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ இவங்க எங்கே நம்ம இது பண்ணாங்கன்னா நேரே சேலத்துக்கு அந்த இது பண்ண சேலத்துக்கு கூப்பிட்டு போயிட்டார். அங்கே தான் அவங்க சமாதானது. ஆக்சுவலாக இங்கே சமாதம் ஆகணும்னு தான் இங்கே எல்லா கட்டடமும் கட்டி வச்சாங்க ஐயா. வசன பெருமாள் வந்து ஒரு தீர்க்கதரிசி மாதிரி அவரும். காரணம் என்னென்னா, இந்த ஏரியாவில் யாருமே ஐயப்ப சாமிக்கு மாலை போடாத அந்த காலகட்டத்தில் அவர் ஒரு ஆளும் மாலை போட்டு இங்கேருந்தே நடந்து ஐயப்பன் கோயிலுக்கு போனவர். அப்போ இவரை கள்ளத்துக்கு எறிஞ்சவங்க, கிண்டல் பண்ணவங்க எல்லாம் உண்டு. இன்னைக்கு பொத்தேடில் ஒரு பெரிய சபாவே இருக்குது, ஐயப்ப சாமி சபான்னு சொல்லி கிட்டத்தட்ட பார்த்தா நூறு நூற்றம்பதுக்கு மேலே பேர் மாலை போட்டு சாமி ஐயப்ப சாமியை வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அப்போ அவர் வந்து இவர் ஏதோ ஒரு மகான் அப்படிங்கிறது மட்டும் அவருக்கு தெரியும். அந்த ஒரு இதில் அவருக்கு ஆகாரம் கொடுக்கறது, வாங்குறது. இங்கே பதியில் வந்த பிறகும் பதியில் உள்ள கஞ்சி அந்த இதுகளை குடிப்பார். மற்றபடி அவங்க கொஞ்சம் ஆகாரம் கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜ் ஆனோன்னா அவர் நேரே வசன பெருமாள் குடும்பத்திலே போய் சேர்ந்துட்டார். சேர்ந்து அவங்க குடும்ப சாமியாகவே ஆயிட்டார். அப்புறம் பக்தர்கள் யாராவது வந்தால் கும்பிடுவாங்க, போவாங்க, இது பண்ணால் இருந்தால் கூட அவங்களுடைய ஏழ்மை நிலையிலையும் யார்கிட்டையும் சன்மானம் வாங்கியோ அப்படி டொனேஷன் மாதிரி வாங்கியோ சாமியை கவனிக்கல. அவங்களுடைய இதுலேயே அவங்க அதை அவருடைய ஜீவசமாதி நாள் வரைக்கும் அவங்க கவனித்து அவங்களே இது பண்ணி பராமரிச்சுட்டு வந்துட்டாங்க.
நயினார் சாமிகள் இரவு நேரங்களில் தூங்கவே மாட்டார். பகல் நேரங்களில் ஏதாவது ஓலை கிடைத்தால் கூட அதனை வைத்து பின்னல் வேலை செய்து கொண்டிருப்பார். சாமிகள் இதன் மூலம் உணர்த்துவது யாதெனில், வீண் பொழுது கழிக்கலாகாது, உழைத்து முன்னேற வேண்டும் என்பதே ஆகும். நயினார் சாமிகள் பக்தர்களுக்கு அறிவுரை வழங்கியது மட்டுமின்றி விஷமிகளுக்கு தக்க நேரத்தில் சரியான பதிலடியும் கொடுத்துள்ளார். ஒருநாள் மது போதையில் கண்டபடி ஆடிப்பாடிக் கொண்டு வந்த குடிகாரன் ஒருவன் சாமிகளை கட்டிப்பிடித்துக் கொண்டு அவரை விட மறுத்தான். உடனே அங்கே கிடந்த தடியை பார்த்தார் சாமிகள். அந்த தடியானது பாம்பாக மாறி அந்த குடிகாரனை சீறிப் பாய்ந்து விரட்டியடித்தது.
முக்தி ஒன்றையே குறிக்கோளாகக் கொண்ட யோகிகளும் ஞானிகளும் சித்தர்களும் சரியான காரணகாரியங்கள் இன்றி தம் சித்துச் செயல்களை வெளிக்காட்ட மாட்டார்கள். மிகுந்த சக்திகளை தன்னுள் கொண்டிருந்த நயினார் சாமிகள் உண்ணும் உணவையோ அருந்தும் நீரையோ அவருடைய கைகளால் தீண்ட மாட்டார். சிறுவர்கள் குருத்து இலையில் உணவை வைத்து ஊட்டி விடுவதைத்தான் அவர் விரும்பினார். அருந்தும் நீரை வாயில் ஊற்றிவிட அவரது தண்ணீர் தாகத்தை தீர்த்துக் கொள்வார்.
வர்றவங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. இதில் என்னென்னா, கேரளா பக்தர்கள், கேரளாவில் வந்து குருவணக்கம் கொஞ்சம் ஃபேமஸ் பார்த்தீங்களா? கேரளாவில் இருந்து வரக்கூடிய பக்தர்கள் முழுக்க முழுக்க நல்லா நம்புவாங்க. எல்லாமே ஏஜ் ஆகி அப்படி அப்படியே ஒதுங்கினவங்க இருக்காங்க, ஏற்கனவே வாழ்க்கையை விட்டு போனவங்க இருங்க. அப்படியே வந்து இப்போ இங்கே வரக்கூடிய கூட்டங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. கேரளா ஆட்கள் தான் முன்னால் எப்பவும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. சாமி சமாதான புதுசில் கேரளாவில் உள்ள ஆட்கள் நிறைய பேர் வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தம் இந்த அளவில் உள்ள ஆட்கள் ஐயா சொல்லி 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 ஐயா வந்து சூரத்குமார் சாமியினுடைய தீவிரமான பக்தர். இங்கே யாரை வந்தாலும் நீங்கள் போய் சாமியை போய் பாருங்கன்னு சொல்லுவார். அப்படி தான் இங்கே உள்ள நிறைய பேர் சூரத்குமார் சாமியை திருவண்ணாமலையில் போய் பார்த்து அப்படியே அவங்க வந்து ஐயா வந்து அதான் தான் பெற்ற இன்பம் இந்த வையகமும் பெறணுங்கிறதுக்காக வேண்டி எல்லாரையும் அவங்கள அனுப்பிவிடுவாங்க. சாமியை பார்க்க அனுப்பிவிடுவாங்க, அம்மாவை பார்க்க அனுப்பிவிடுவாங்க. போங்க போய் வணங்குங்க, உங்களுக்கு தேவையானது கிடைக்கும், அவங்க தருவாங்க அப்படின்னு சொல்லி மன கஷ்டத்தில் இருக்கவங்கள பூராவும் சரி, சும்மா இருக்கிறவங்க பழகுனவங்க எல்லாத்துலேயுமே ஐயா அந்த வகையில் தீவிரமாக இருப்பாங்க.
ஒரு சமயம் திருவண்ணாமலை சத்குரு யோகிராம் சுரத்குமார் பேசிக் கொண்டிருந்தபோது நானும் நயினார் சாமியும் ஒன்று என்று திருவாக்கு உரைத்துள்ளார்கள். அந்த திருவாக்குக்கு ஏற்ப அருட்திரு நயினார் சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் வருடம் டிசம்பர் ஒன்றாம் நாள் வியாழக்கிழமையன்று ஜீவசமாதி அடைந்தார்கள். அந்த நாளானது அருட்திரு யோகிராம் சுரத்குமாரின் ஜெயந்தி திருநாள் என்பது மிகவும் வியப்பிற்குரியது. இப்படி மகான்கள் பலரும் பல உடலாக காட்சியளித்து ஒரே ஆன்மாவாக இருந்து மக்களுக்கு அருளாசி வழங்கி வருகின்றார்கள்.
கம்ப்ளீட்டாக யோகிராம் சூரத்குமார்ட்ட தான் ஐயா இருக்கவே செய்வாங்க. அங்கே தான் நாங்கள் பார்த்துருக்கோம். எங்களை அனுப்பிவிட்டு நானும் என் மனைவி எல்லாம் பார்த்துருக்கோம். எங் என்னையும் என்னுடைய மனைவியும் ஐயா வந்து கும்பாபிஷேகம் டேட்டு கேட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய சம்பவம். அந்த ஐயா வந்து இங்கே ஞானானந்தகிரி சாமிக்கு தபோவனத்தில் இருந்தாங்க. எங்கள் ரெண்டரையும் அங்கே வர சொன்னாங்க. ஒரு நாலஞ்சு டேட்டை குறித்து நல்ல நாள் பார்த்து குறிங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க குறித்து வச்சுருந்தாங்க. வச்சிருந்து நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். போனோடனே நீங்கள் போய், ஏன்னா சாமி என்ன டேட்டு சொல்கிறாங்களோ அந்த டேட்டு தான் ஐயாவுக்கு வேத வாக்கு, அதில் வேறு மற்ற மாற்றங்களே இருக்காது. அப்போ இதை கொண்டு போங்கன்னாங்க. நாங்கள் கொண்டு போனோம். கொண்டு போய் சாமியை போய் பார்த்தோம். பார்த்து அவர் வாசலில் போகவுமே சொல்லிட்டாரு, நயினார் சாமிகிட்டேருந்து வாரீங்களா அப்படின்ட்டார். அப்போவுமே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு சின்ன உதறல் மாதிரி எடுத்துட்டு, என்னடா இது நம்ம வாசலுக்குள்ளே நுழைஞ்சோடனே நயினார் சாமிகிட்ட வாரீங்களா அப்படின்னு. அவனும் நானும் ஒன்று தான், உட்காருங்க அப்படின்னாரு. ஆஹா அப்படின்னு உட்கார்ந்தோம். சாமி இங்கே இருக்காங்க, நாங்கள் அந்த ஆப்போசிட்டில் அந்த சைடில் நானும் மனைவியும் இருக்கோம். இன்னொரு ஆளும் அந்த சைடில் இருக்கிறாரு. அதெல்லாம் எப்படி கும்பாபிஷேகத்துக்கு டேட் வாங்கி, நீங்கள் கொஞ்சம் டேட்டு கொண்டு வந்துருக்கீங்களா அதை எடுங்கன்னாரு. அப்போ நாங்கள் பேக்குக்குள்ளே ஹேண்ட்பேக்கில் தான், ஒய்ஃபு ஹேண்ட்பேக்கில் தான் இருந்தது, நாங்கள் தான் வச்சோம். திணறிட்டு இருக்காங்க பாதி பயத்தில். அதனால் பக்கத்தில் இருந்த ஆள்கிட்ட அதை எடுத்து கொடுப்பா அப்படின்னாரு. அவர் ஏதோ அவர் வச்சது மாதிரி கையில் சடான்னு எடுத்தார். சரி அந்த டேட்டை வாசி அப்படின்னாரு. அவர் ஒரு ரெண்டு டேட்டு வாசித்தார். சரி அந்த நாலாவது டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துரு அப்படின்னாரு. நாலாவது டேட்டு என்னன்னு கேட்கல. அப்போ நாங்கள் அப்படி காரில் வரும்போது என்ன சாமி டேட்டையும் கேட்கல ஒன்றும் கேட்கல அப்படின்னா, அது வந்து நம்ம சாமி தோப்பு சாமியோட மாசி இருபது பிறந்த நாள். அவங்க சூரத்குமார் சாமி குறி குறித்து தந்த அந்த டேட்டு இல்லை, மாசி இருபது பிறந்த நாளுக்கெல்லாம் கவர்மெண்ட்டில் லீவ் விட்றாங்கல்ல, அந்த டேட். அவர் எல்லாருமே ஒன்றும்பார். நான் இந்த மா இது நம்ம நயினார் சாமி எல்லாருமே நாங்கள்லாம் ஒன்று தான் அப்படிம்பார். அப்போ தான் பார்த்தோம், ஓஹோ சாமி பிறந்த நாளை தான் அவங்க குறித்து தந்திருக்காங்க. அந்த டேட்டு பார்த்தீங்கன்னா, பழைய டேட்டை பார்த்தீங்கன்னா மார்ச் இருபதாட்டு இருக்கும். சூரத்குமார் குறித்து தந்த டேட்டு இங்கே கும்பாபிஷேக டேட்டு, சாமி தோப்பு சாமி மாசி இருபது பிறந்த நாள், அந்த டேட்டு தான் குறித்து தந்தாங்க. ஆனால் நாலாவது டேட்டை வாசிக்கலை, வாசிக்காமலே சொல்லிட்டாங்க.
இன்றும் அருட்திரு நயினார் சாமிகளின் ஜீவசமாதி பீடத்தில் வாயுபுத்திரன் ஆஞ்சநேயரின் மறு அவதாரமாகவே கருதி சாமிகளை வழிபடுகின்றனர். இன்றும் சாமிகள் இந்த மருந்துவாழ் மலைக்கு நாடி வரும் பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்குகின்றார். நாமும் இப்பிறவிக்கு வேண்டிய அருளையும் ஆயுளையும் பெற்று உயர்வடைவோமாக. சாமிகளின் குரு பூஜை வருடம்தோறும் டிசம்பர் மாதம் முதல் தேதி அன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. வாழிய ஸ்ரீ நயினார் சாமிகள் புகழ், வளர்க ஸ்ரீ நயினார் சாமிகள் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.